அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெற இருக்கிறது, ராகு கேது பயிற்சி காரணமாக எந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது, அதில் கும்பராசி உள்ளதா என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சகாயஸ்தானத்திலிருந்து ராகு குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. அது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் நுழையக்கூடிய ராகுவால் சில விபரீத மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது நுழைகிறாருங்க. பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது நுழைவது அவ்வளவு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. பல்வேறு விஷயங்கள்ல தடைகள் தாமதங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிலையும் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அவருடைய பார்வை இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் விழுகிறதுங்க. எனவே பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் தனஸ்தானத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ராகு சஞ்சரிக்க போகிறாருங்க. ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பது தெளிவாக உறுதிப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அப்படி ராகுவின் அமைப்பில் பார்க்கும்போது 3, 6, 11 மகரம், துலாம் மற்றும் ரிஷப ராசியும், கேதுவிற்கு 3, 6, 11 கடகம், மேசம் மற்றும் விருச்சக ராசியும் அமைகிறதுங்க. இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக இருக்கிறது. பல தடைகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் அதே சமயம் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேது அஷ்டமத்திலும் ராகு தனஸ்தானத்திலும் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. சில பாதிப்புகள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு கேது பயிற்சியானது உறுதிப்படுத்துகிறதுங்க. 8/10/2023 முதல் அடுத்த 1.5 ஆண்டுகள் சுமார் 18 மாதம் இந்த இடத்தில் சஞ்சரிப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருவும் சாதகமாக சஞ்சரிக்க மாட்டார். அதே போன்று ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பும் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறது. ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் அதீத கவனமும் விழிப்புணர்வுடனும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. ஏனென்றால் முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே சாயா கிரகங்கள் சூரியனை போன்று நகரா கிரகங்களாக இருக்கக்கூடியவை தான் இந்த ராகு கேது. இந்த ராகு கேது அமைப்பை பொறுத்த வரைக்கும் நெப்டியூன், யுரேனஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு கேது மற்ற கிரகநிலைகளின் இயக்கத்தை கூட பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக இருக்கின்றன. இந்த கிரகநிலைக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுவது சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகமும், நட்பு கிரகமாக சுக்கிரன், சனியும், சம கிரகமாக புதனும் குருவும் பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நட்பு கிரகமாக உள்ள சுக்கிரனின் ஆட்சி வீட்டிலிருந்து கேது அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வது அவ்வளவு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. சம கிரகத்திற்கு செல்வதால் சில சிரமங்கள் சற்று அதிகரிக்கிறது. ஆனால் ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பகை கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டிலிருந்து விலகினாலும் குடும்பஸ்தானத்திற்குள் நுழைவதால் குடும்ப ரீதியாக அவ்வப்போது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகிறாருங்க. ஜாதக அமைப்பின்படி எதிரெதிர் இடங்களை பெற்றிருந்தாலும் அவற்றின் பார்வை அந்த இடங்களில் விழுவதால் இவை இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பையும் தனித்தனியாக ஆராய்ந்து பலனை பார்ப்பதை விட இணைத்து பார்க்கும்போது மிகப்பெரிய சிரமங்கள் சற்று குறையும், நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தனித்தனியே பார்த்தாலும் சரி, இணைத்து பார்க்கும் போதும் சரி, ராகு கேதுவின் அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு சற்று சிரமம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் உள்ளது. ராகுவை பொறுத்த வரைக்கும் தலைப்பகுதியாகவும் கேதுவை பொறுத்த வரைக்கும் வால் பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு கிரகநிலைகளாக பார்க்கப்படுகின்றன. எதிரெதிரே இணைந்து நகரக்கூடிய ஒரு கிரகநிலைகளாக இருப்பதால் இதில் ராகு குறும்பு, பயம், அதிருப்தி, ஆவேசம், குழப்பம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வீழ்ச்சி போன்ற அனைத்தையும் அபரிவிதமாக கொடுப்பாருங்க. சுக்கிரன் சனி எப்படி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறதோ அதே போன்று ராகுவாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க முடியும். ஆனால் அவர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. தனஸ்தானத்தில் இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கேதுவின் பொறுத்த வரைக்கும் சிந்தனை, எண்ணம், செயல், ஆன்மீகம், கற்பனை திறன் போன்ற அனைத்தையும் அதீதமாக கொடுப்பாருங்க. கேதுவின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது அஷ்டமத்திற்கு செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியில் அமர்ந்து வலுவாக சஞ்சரிப்பார். எனவே இந்த தருணம் முழுவதுமே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை இரண்டு கிரக நிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராகுவினுடைய தற்காலிக பழிவாங்கல் காரணமாக தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற நிகழ்வுகளை நடைபெறுகின்றன. அப்படி கிரகநிலைகளில் எப்படி விழிப்புணர்வுடன் இருப்போமோ அதே போன்று ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற நிலையில் இருக்கும்போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை துல்லியமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. எனவே கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். சற்று கவலை அளிக்கக்கூடிய சூழ்நிலை குடும்பத்தில் நிலவலாங்க. தேவையில்லாத கருத்து வேறு மோதல்களும் ஒற்றுமையில்லா தன்மையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விட்டு கொடுத்து செல்லுங்கள். குடும்ப சூழ்நிலையை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. மோட்சக்காரகர் சரியாக இல்லாத இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியில் அமர்கிறார். எனவே திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. தசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் நிறைந்த பலன் கிடைப்பதில் சற்று தாமதம் தான் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் அதீத கவனம் தேவை. ஏனென்றால் வேலை சுமை அதிகரிக்கும், சற்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்தவரைக்கும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவர் இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்ற முதல் 2 மாதத்திற்குள்ளே ஜென்மராசியில் அமர்கிறார். எனவே புதிய முதலீடுகள் மற்றும் விஸ்தரிப்பு திட்டங்களை துவங்கும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் சில சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெரிய அளவிற்கு முதலீடுகளை தவிர்த்திடுங்க. நிதி பற்றாக்குறை அவ்வப்போது சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையாத ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் ராகு கேதுவுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். நட்பு கிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன்கள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படுங்க. நிதி சார்ந்த தயாரிப்புகளில் சற்று சிரமம் இருக்கும். புதிய முயற்சிகள் பெரிய அளவிற்கு கை கொடுக்க இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விழிப்புணர்வுடன் இருங்க. அரசியல் மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு தேவை. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு 4-5 முறை யோசித்து செய்யுங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சற்று குழப்பம் ஏற்படும். எனவே விழிப்புணர்வுடன் இருங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருப்பதால் வயல் சார்ந்த பணிகளில் தொல்லை அதிகரிக்குங்க. இந்த தருணத்தில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் தேவையில்லாத விரயத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே கும்பராசிக்காரர்கள் அதீத கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக நிலவளங்கள், பனை நிலம் அமைத்தல் போன்ற விஷயங்களிலும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். கால்நடை பராமரிப்பில் சற்று விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். விழிப்புணர்வுடன் இருங்க. விழிப்புணர்வுடன் இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குரு மற்றும் சனி முதல் ஒரு 2 மாதங்கள் சாதகமாக இருந்தாலும் பின்னர் சாதகமற்ற ஒரு அமைப்பில் மாறுகின்றனர். எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஓரளவிற்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாருங்க. எனவே பெண்மணிகள் எந்த காரியத்தை மனதில் தோன்றினாலும் அதை செயல்படுத்துவதற்கு ஒரு முறை 4-5 முறை யோசித்து செயல்படுத்துங்க. இல்லை என்றால் சில சிக்கல் வரும். இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ராகு கேது பெயர்ச்சி துவங்கி முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு மாற்றுதலும் பலனும் கிடைக்கும்.